அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரக்கூடிய பல புதிய திட்டங்கள், கேஸ் சிலிண்டர் முதல் செருப்பு வரை என்னென்ன கட்டணங்கள் உயர்த்த போறாங்க எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ration card, Aadhaar card, PAN card, gas cylinder விலை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக போன மாதங்களில் பத்தொன்பது கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலை உயர்த்தப்பட்டாங்க. அதே போன்று இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் பதினான்கு கிலோ எடை கொண்ட கேஸ் சிலிண்டர் விலை குறைக்கப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று உஜ்வாலா திட்டத்தின் மூலியமாக இருக்கக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் ரூபாய் முன்னூறு மானியமாக வழங்கப்படும் என தற்போது மத்திய அரசு முக்கிய தகவல் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், காலணிகள் விலை ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் உயர்த்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நாம் பயன்படுத்தக்கூடிய அன்றாட பயன்படுத்தக்கூடிய காலணிகள் விலை, ஷூ சாக்ஸ் முதல் அனைத்து விலையும் நாளை முதல் உயர்த்தப்படும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கிடைத்துள்ளது. அடுத்தபடியாக நாளை முதல் ஃபாஸ்டாகின் விலை தற்போது புதிய விதிமுறைகள் கொண்டுவரப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது நாட்டில் சுங்கச்சாவடிகள் வாகனங்கள் கட்டணம் செலுத்தப்படும் நிலை ஏற்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக நீங்கள் ஃபாஸ்டாக் மூலியமாக அமௌண்ட்டை பே பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு டோல்கேட்டில் அனுமதி கொடுக்கப்படுவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. இதில் புதிய விதிமுறைகள் நாளை முதல் அமலுக்கு வர உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது புதிதாக வாகனங்கள் வாங்கி தொண்ணூறு நாட்களுக்குள் அந்த வாகனத்தின் புதிய எண்ணை ஃபாஸ்டாகில் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் அடுத்த மாதம், அதாவது ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ரூபாய் ஆயிரம் மானியமாக அவர்கள் உயர்கல்வி படிப்பதற்கு வழங்கப்படும் என தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அடுத்தபடியாக அடுத்த மாதம் ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு, புதிய பொருள் விநியோகம் செய்யப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதிதாக ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பித்து காத்திருக்கும் நபர்களுக்கு அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் அவரவர் வீட்டிற்கே கொண்டு சேர்க்கப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். புதிய ration card விநியோகம் செய்யப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.